வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் ஆறு. அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஆமோஸ் மூன்று ஏழு. யோசபாத் மிகுந்த இக்கட்டில் இருந்தார். யூதாவின் ராஜாவை எதிரிகள் சூழ்ந்திருந்தார்கள். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். இரண்டு நாளாகமம் இருபது மூன்று. எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று ஜெபித்தார். இரண்டு நாளாகமம் இருபது பனிரெண்டு. யெகாசியேல் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்றான். இரண்டு நாளாகமம் இருபது பதினான்கு முதல் பதினேழு வரை. மறுநாள் யோசபாத் தன் படை வீரர்களை கூட்டினார். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றார். இரண்டு நாளாகமம் இருபது இருபது. ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாட ஒரு பாடகர் குழுவை ஏற்பாடு செய்தார். வசனம் இருபத்தி ஒன்று. அடுத்து நடந்தது ஆச்சரியமானது. எதிரிகள் ஒருவரை ஒருவர் அழித்தார்கள். பிறகு எல்லாவற்றையும் கொள்ளையிட மூன்று நாட்கள் ஆயின. தேவனுடைய மக்கள் அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்பிய போது அவர்களுக்கு சமாதானம் கிடைத்தது. யூதாவை விக்கிரக ஆராதனைக்கு வழிநடத்திய ஆகாஸ் ராஜா இவ்வாறு செய்யவில்லை. ஆகாஸ் ராஜாக்களின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட தகுதியற்றவராக எண்ணப்பட்டார். தேவனுடைய தீர்க்கதரிசிகளுக்கு செவி சாய்க்காதவர்களின் முடிவு இவ்வாறு இருக்கும். செயலில் காட்டுங்கள். தெய்வீக அறிவுரைக்கு செவி சாய்க்க மறுத்து சிக்கலில் சிக்கிய ஏதாவது அனுபவம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ஆழமான ஆராய்ச்சிக்கு எண்ணாகமம் பனிரெண்டு ஆறு, ஏசாயா ஆறு எட்டு ஒன்பது, எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு வசனங்கள். ஆமேன்.